Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs South Africa 3rd ODI நாளைக்கு நடக்க இருக்குது. முதல் 2 மேட்ச்ல ஈச் ஒரு விக்டரி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அண்ட் சீரீஸ் இப்போ டைல இருக்குது. நாளைக்கு நடக்க போற தேர்ட் கேம் வந்து ரொம்ப ஒரு வைட்டலான game for both South Africa and India. And இதுல நிறைய விஷயங்கள் நம்ம பேச போறோம். யார்கிட்ட அப்படின்னா former state cricketer doctor V V Giri அவர்களோட தான். வணக்கம் சார்.
வணக்கம். Tomorrow decisive game. Okay, so far interesting ODI series point இருக்கு. அண்ட் நாளைக்கு வந்து கிராண்ட் ஃபினாலே. அது வந்து இந்தியா வந்து வின் பண்ணுறதுக்கு நம்ம ப்ரே பண்ணுவோம். வேற என்ன பண்ண முடியும்?
ஆமா சார், நீங்க சொல்றீங்க இந்தியா வின் பண்றதுக்கு ப்ரே பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஏதாச்சும் வந்து காப்பாத்துற நிலைமையில தான் இந்தியா இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
ஆமா, இல்லை, அப்படிதான் இருக்கு. ஏன்னாக்க ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ரொம்ப க்ளோஸாக இந்தியா வின் பண்ணாங்க.
ம்.
அது ஆக்சுவலாக வந்து இன்னொரு கொஞ்சம் இருந்ததுனாக்கா அவங்க சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணியிருப்பாங்க. Second match we were beaten thoroughly.
ம். Okay.
அது வந்து ரொம்ப நல்லா இல்லை பார்க்கறதுக்கு.
ம்.
ஏன்னா ரெண்டு பேர் செஞ்சுரி அடிச்சுட்டு அப்புறம் மேட்சை லூஸ் பண்ணுறாங்கனாக்க, 358 அடிச்சுட்டு அதை டிஃபெண்ட் பண்ண முடியலனாக்க சம்திங் டெரிபிளி ராங்.
ம். ம். Okay sir. தொடர்ந்து 2 மேட்ச் வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து சேசிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியா தேர்ட் ஓடிஐல எந்த மாதிரியான ஒரு in case if we win the toss, ஏன்னா அப்போதுனா இந்தியா வந்து ஒரு பேட் ஸ்ட்ரீக் ஆஃப் டாஸ்ல இருக்கிறாங்க. இன்கேஸ் இந்தியா வந்து டாஸ் வின் பண்ணாங்கன்னா what should they do sir நாளைக்கு?
கொஸ்டினே கிடையாது. They have to field first, they have to bowl first.
okay.
ஏன்னா அவங்களுக்கு எந்த டோட்டல் இருந்தாலும் டிஃபெண்ட் பண்ண முடியல.
ம். ம். ஓகே.
ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து ஸ்கேப் த்ரூ ஏதோ 3 4 50 ஏதோ வச்சாங்க.
ம்.
அவங்க ஆல்மோஸ்ட் சேஸ் பண்ணிட்டாங்க அவங்க. ஓகே, ஸோ that means நமக்கு ப்ராப்ளம் வந்து போலிங்கில்.
ம். ம். ஓகே.
பேட்டிங்கில் ரன் அடிக்கிறதுக்கு நிறைய ஆள் இருக்கு.
ம்.
ஸோ அப்புறம் நம்ம ப்ராப்ளம் போலிங்கு. அதனால போலிங்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணி, that is first போல் பண்ணி, அந்த இவங்க சொல்கிறாங்களே டியூ ஃபேக்டர், அந்த ஃபேக்டர், கை வழுக்குது கால் வழுக்குதுன்ட்டு, அதெல்லாம் இல்லாமல் ஃபர்ஸ்ட் போலிங் பண்ணிடணும் வெயில் இருக்கும் போதே.
ம். ஓகே. ம். Okay sir. Chase பண்றதுக்கான பிளேயர்ஸ் நம்மகிட்ட இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? கன்சிடரிங் யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து இப்போ கொஞ்சம் லைக் அவுட் ஆஃப் டச் இருக்கிற மாதிரி தெரியுது. அண்ட் வாஷிங்டன் சுந்தரோ, ரவீந்திர ஜடேஜாவோ ஒரு எண்ட்ல வந்து அவங்க அந்த ஒரு எக்ஸ்ப்ளோசிவ்னஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னும் போது நமக்கு அந்த சேசிங் பவர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார் இந்தியால?
சேசிங் பவர் இருக்கு, but chasing power, batting power is better than bowling power, defending bowling power.
ம். okay.
அதுதான் என்னோட ஒரி. சி, நான் என்ன சொல்றேன்னாக்க, ஜெய்ஸ்வால் வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக விளாடணும்.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், அவர் வந்து T20 கேமை விளையாடக்கூடாது. ஏன்னா ஓடிஐ வந்து அப்படி இல்லை.
ம்.
பவர் பிளேல வந்து கண்டிப்பாக அடிக்கணும்னு ஒன்றும் ரூல் கிடையாது.
ம்.
பவர் பிளேல நீ விக்கெட் லூஸ் பண்ணாமல் 60 ரன் அடிச்சாக்க it's a very good thing.
Okay.
Okay, நான் என்ன சொல்றேன்னா அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி விளாடணும். விக்கெட் லூஸ் பண்ணாமல் 60 ரன் அடிச்சாக்கா தென் அதுக்கப்புறம் total can go up to 350 plus.
ம். ம்.
அந்த மாதிரி பிளான் பண்ணணும்.
ம். Okay sir. And நீங்க ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்து சொல்லிட்டு வரீங்க, திலக் வர்மா வந்து டீம்ல எப்படியாச்சும் இண்டக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த கொடுக்குறீங்க.
ஆமாம்,
தேர்ட் மேட்ச்ல do you think Tilak வர்மாவுக்கு ஒரு ஷாட் இருக்க சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் இன்க்ளூட் பண்ணணும். Because திலக் வர்மா வந்து ஃபீல்டிங்கில் 30 ரன் சேவ் பண்ணிடுவார்.
ம்.
பேட்டிங்கில் 30 ரன் அடிச்சா கூட ஃபீல்டிங்கில் 30 ரன் 60 ரன் அடிச்ச மாதிரி ஆகிடும்.
யா. ம்.
அதுதான் இப்போ ப்ராப்ளம். இந்தியாவில் ஃபீல்டர் ஆள் கேட்ச் பிடித்த ஆள் கிடையாது, அந்த மாதிரி இருக்கு.
ம். ம்.
எல்லாரும் ஆகி விடுறாங்க. ரெண்டாவது வந்து கேட்டாக்க கை வலிக்குது டியூ அப்படின்றாங்க. ஒன் செகண்ட் வந்து Tilak Varma is a better player
ம். ம்.
in my opinion இப்போ இருக்கிறதுல.
okay. ம்.
ஸோ அவர் வந்து either he can come in place of Jaiswal.
ம்.
ஏன்னா ஜெய்ஸ்வால் வந்து ஸ்டார்ட் நல்லா ஆரம்பிக்கிறார், ஆனால் கேபிட்டலைஸ் பண்ண மாட்டேன்றார், அவுட் ஆகிட்டு போயிட்டே இருக்காரு.
ம்.
Is playing bad shot அப்பப்போ.
ஓகே.
இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வந்து ஒரு ஸ்லாஷ் பண்ணார் வைல்டா.
ம்.
செகண்ட் மேட்ச் வந்து அது ஹுக் அடிக்கிற பாலே கிடையாது, இவர் பொசிஷனே பண்ணிக்கல, நின்ன இடத்துலேருந்து ஹுக் அடிச்சார்.
ம்.
That is a bad batting. Okay, அதனால வந்து ஜெய்ஸ்வாலுக்கு 2 சான்ஸ் கொடுத்தாச்சு, அவர் பெர்ஃபார்ம் பண்ணலை in my opinion.
ம். ம்.
So either Jaiswal பிளேஸில் திலக் வர்மா வரலாம்.
okay. ம்.
அப்படி வந்தாருனாக்கா ஓப்பனிங் வந்து Ruturaj is a regular opener.
Yeah.
But அவர் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கேன் நான் நம்பர் 5ல அப்படின்னு சொல்லுவார், நம்பர் 4ல அப்படிம்பாரு. பட் இருந்தாலும் வந்து either he can open or Washington Sundar can open,
ம். ம்.
or you drop Washington Sundar and include Tilak Varma, and Tilak Varma can bat at number 5.
Okay.
அப்படியும் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ என்ன கேட்டாக்க Tilak Varma must come inside for the third ODI.
ம். ம்.
இன்னும் ஏதாவது ஷஃப்லிங் பண்ணணும்னாக்கா நிதிஷ் ரெட்டி அவர் உள்ள வந்துட்டு மீடியம் பேஸ் போலிங்கை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம்.
யா.
But Prasidh Krishna must go out.
ம். Okay. ஏன்னா பிரசித் கிருஷ்ணா மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசுறீங்களா சார்?
அது வந்து
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லையா சார் அவர் மேல?
ஆமா, அதாவது இந்த மாதிரி நான் யாரையும் சொன்னதில்லை.
ம்.
ஓகே, நான் நினைச்சேன் சிராஜ் வாஸ் டிராப்ட்னு நினைச்சேன்.
ம். ம்.
I mean Siraj was rested நினைச்சேன். அப்புறம் பார்த்தாக்கா அவர் வேற எங்கோ ரஞ்சி டிராஃபி இது இன்டர் ஸ்டேட் விளையாண்டுருக்காரு அவர்.
ம். ம். யா.
So that means he was not rested, he was dropped.
ம்.
Okay, so அந்த மாதிரி சிராஜை ட்ராப் பண்ணிட்டு பிரசித் கிருஷ்ணா ரீட்டர் நீட் பண்றானாக்க Prasidh Krishna must bowl better.
S. ம். ம். ஓகே. ஓகே. ஸோ இப்போ நீங்க சொன்ன ஒரு விஷயம் தான் சார், நிதிஷ்குமாருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவர் எந்த மாதிரியான ஒரு பிளேயருக்கு சார் ரீப்ளேஸ் பண்ணுவீங்க? ஏன்னா கன்சிடரிங் நம்ம டீம்ல ஆல்ரெடி கொஞ்சம் பவுலிங் கொஞ்சம் வீக்கா இருக்குது அப்படின்னும் போது மேபி லைக் கொஞ்சம் பேட்டர் ஒருத்தரை எடுத்துட்டு இந்த மாதிரியான ஒரு ஆல்ரவுண்டர் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
Washington Sundar must can sit for the third ODI because our bowling வந்து ஜீரோ.
okay.
ஓகே, ரொம்ப ஆர்டினரியாக போடுறாரு.
ம்.
அந்த 3 ஓவர் கொடுத்துக்கே பயப்படுறாங்க அவங்க.
ம்.
And is not going to take any wicket. அவர் கடைசியில் போட்டார்னாக்க அவங்களுக்கு அல்வா.
ம்.
South African batsman Jansen, Bosch அந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கு வந்து எல்லாம் சிக்ஸ் சிக்ஸாக அடிச்சிட்டு இருப்பாங்க.
okay. ம்.
அதனால வந்து அவரை நம்பி போலிங் கொடுக்க முடியாது. ஸோ நான் என்ன சொல்றேன்னாக்க, Nitish Reddy can play instead of Washington Sundar also.
ம். ம். Okay sir. And third ஓடிஐக்கு முன்னாடி கௌதம் கம்பீரோடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னவா சார் இருக்கும் டீமுக்கு?
இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரியும், <laughs> அது முக்கியம். ஓகே, எனி இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, they have to perform or perish.
ஓகே. ம்.
அந்த ஒரு வேர்டு இருக்கு. அதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணு, இல்லைன்னா அழிஞ்சு போ அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருக்கணும்.
ம். ம்.
ஏன்னா ரொம்ப இந்த மட்டமான போலிங், மட்டமான ஃபீல்டிங், மட்டமான கேட்சிங்.
ம். ம்.
அண்டு ஜடேஜா வந்து பேட்டிங்கில் சொதப்பிட்டார் ரெண்டாவது ஓடிஐ.
ம். ம்.
ரொம்ப ஸ்லோவாக ஆடினார். அவருக்கு கேமே வரல அவருக்கு. அவர் வந்து இந்த இன்னிங்ஸ் மாதிரி மட்டமான இன்னிங்ஸ் விளையாடினதே கிடையாது.
ம். ம்.
அதனால நான் என்ன சொல்றேன்னாக்க, he has to improvise and improve.
ம். Okay sir. And south ஆப்பிரிக்காவோட இந்த மிடில் ஆர்டரை ஃபேஸ் பண்றது எப்படி சார்? இப்போ டெம்பா பவுமா இருக்கணும், பிரெட்ஸ்கி, டெவால் பிரவிஸ், மார்க்கோ யான்சன் மாதிரியான இந்த ஒரு பேக்டான இந்த middle and lower middle order batting பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு த்ரெட்டாவே இருக்கு. பேக் டு பேக் ரெண்டு மேட்சஸ்ல இந்தியாவுக்கு த்ரெட்டா அமைஞ்சிருக்குது. இந்த மிடில் ஆர்டரை பிரேக் பண்றது எப்படி சார்?
நீங்க மிடில் ஆர்டர் பிளே பண்ணால் எக்ஸ்ட்ராடினரி போலிங் போடணும். ஓகே, நீங்க வந்து I am also a போலர்ன்ற மாதிரி ஒரு 4 பேர் வச்சிருக்காங்க.
ம்.
நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்ஷ்தீப் சிங் ஒருத்தர் தான் கரெக்டாக போடுறாரு.
ம். ம்.
And to some extent Kuldeep Yadav.
Okay.
Jadeja வந்து ஃபாஸ்ட் ஃபாஸ்டாக ஏதோ போலிங் மிஷின் மாதிரி போட்டுட்டு இருக்காரு. Throw, I mean bowling machine இப்போ நெட்டில் போடுமே அந்த மாதிரி போட்டுட்டு இருக்காரு அவர். ஒரு வேரியேஷன் கிடையாது, ஒரு இது எஃபெக்ட் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
அண்ட் வாஷிங்டன் சுந்தர் சுத்தமாக போலரே கிடையாது.
ம்.
தென் போன நம்ம பிரசித் கிருஷ்ணா பற்றி சொல்லவே வேணாம், அவர் அவ்வளோ மட்டமாக போடுறாரு.
ம். ம்.
தென் போன மேட்ச் ரெண்டாவது ஓடிஐ வந்து நம்ம ராணா சரியா போடலை.
ஓகே. ஹர்ஷித் ராணா. ம்.
ஹர்ஷித் ராணா ஃபர்ஸ்ட் மேட்ச் போட்ட மாதிரி செகண்ட் மேட்ச் போடலை. ஏன்னா நிறைய வந்து loose balls and bad balls போட்டார்.
ம். ம்.
அவர் வந்து அந்த மாதிரி போடக்கூடாது, ஃபைன் டியூன் பண்ணிட்டு ரொம்ப சீரியஸாக பண்ணணும். ஏன்னா he is a main bowler. ஆக்சுவலாக அவர் பும்ரா பிளேஸில் விளையாடுறாரு. கரெக்டாக நான் சொல்றது?
எஸ்.
ஆமாம், பும்ரா சிராஜ் பதிலாக அவர் விளையாடுறாரு. அதனால வந்து கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிளாக போடணும்.
ம்.
எல்லா மேட்ச் எல்லாம் போடணும், பேட் போலிங்கே வரக்கூடாது.
ம். Okay, okay.
And இதில் என்னன்னாக்கா 6 bowlers இருக்காங்க வழியே. 6 bowlersல வந்து 4 3 4 கூட ஃபுல்லாக இல்லை, ஃபுல் டைம் போலராக இல்லை.
ம். ம்.
அது ஒரு பெரிய இஷ்யூவாவே நீங்க பாக்குறீங்க சார், இந்தியாவோட பவுலிங் அட்டாக்.
ஆமா.
Okay sir. And Gambhir இந்த
Sorry, and fielding.
S. ம்.
See, KL ராகுல் is making a mistake.
ம்.
என்ன பண்ணணும் அவருக்கு ஆஸ் அ கேப்டன் என்ன பண்ணணும்? Put the right man at the right பிளேஸ்னு ஒரு வேர்டு இருக்கு.
ம்.
அதாவது டீப் ஹை கேட்ச் பிடிப்பானா அவனை டீப்ல போடணும்.
ம்.
ஷார்ப் க்ளோஸ் இன் கேட்ச் பிடிப்பான்னா அவனை ஸ்லிப்பு கல்லி அந்த மாதிரி இடத்துல வச்சுக்கணும்.
ம்.
இவர் வந்து மாற்றி வச்சுக்கிறார். ரெண்டாவது நானே நினைக்கிறேன், யார் பக்கத்தில் இருக்காரோ அவரை நீ நெல்லு, அந்த இடத்துல நெல்லுன்றார்.
ம்.
அந்த மாதிரி கிடையாது. இப்போ வந்து இந்தியன் டீம்ல டீப்ல கேட்ச் பிடிக்குது ரெண்டு பேர் தான் இருக்காங்க. கோலி ஒருத்தர் இருக்காரு, ஜடேஜா ஒருத்தர் இருக்குன்னா அவங்க ரெண்டு பேரும் லாங் ஆன் லாங் ஆஃப்ல இருக்கணும் எப்போதும்.
ம்.
ஸோ அந்த ஓவர் முடிஞ்சோடனே அதே same fellows must come to this side also.
ம். Okay.
They have to walk all the way.
ம்.
ஏன்னா அந்த ஒரு சின்ன சில்லி மிஸ்டேக்ல வந்து நம்ம ஜெய்ஸ்வால் பண்ணார் பாருங்க போன இதுல, ஈஸி கேட்ச் மார்க்கரம்க்கு விட்டுட்டு மார்க்கரம் செஞ்சுரி அடிச்சிட்டார்.
ம். ஆமா.
And that is one of the reason we lost the match.
ம். Okay sir. And கடைசியா நான் ஒரு கேள்வி
அதனால ஃபீல்டிங் எஸ் சொல்லுங்க.
ஓகே சார். கடைசியா நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். கௌதம் கம்பீரோட ரோல் வந்து இங்க தொடர்ந்து பயங்கரமா கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. முதல் மேட்ச்ல வின் பண்ணாலும் அவங்க வந்து அது கடைசியில ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வின் பண்ணாங்க அப்படின்றதா இருக்கட்டும், இல்ல செகண்ட் மேட்ச்ல totally India got out played அப்படின்ற மாதிரியான ஒரு இதா இருக்கட்டும், தொடர்ந்து கௌதம் கம்பீர் மேல அந்த ஒரு விமர்சனம் அப்படின்றது தொடர்ந்து போயிட்டே இருக்குது. தேர்ட் மேட்ச் எவ்வளவு vital for Gautam Gambhir sir?
ஓகே, இல்லை, கௌதம் கம்பீர் will win பண்ணணும் தான் உயிரை கொடுப்பார். அவருக்கு என்ன பட் பிளே சொல்லி தான் கொடுக்க முடியும்.
ம்.
இப்போ அங்கே போய் விளையாட முடியாது கௌதம் கம்பீர்.
ம். Yeah.
அதனால பிளேயர்ஸ் வந்து அவர் சொல்றதை கேட்டு விளையாடலைன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
அவ்வளோதான் சொல்ல முடியும். சி, நான் என்ன சொல்றேன்னா, எந்த கோச்சுமே இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் அங்கே போய் விளையாடுறது பிளேயர்ஸ் தான்.
ம். ம்.
ஸோ அண்ட் ரெண்டாவது வந்து சில பிளேயர்ஸ்லாம் கோச் சொல்கிறத கேட்குற நிலையில் இருக்காங்களா, கேட்பாங்களா, அதுவே சந்தேகமாக இருக்கு எனக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் கௌதம் கம்பீர் டோட்டலாக ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா பிளேயர்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் வெரி புவராக இருக்கு. இப்போ கேட்ச் விட்றாங்க, அதுக்கு வந்து கௌதம் கம்பீர் என்ன பண்ண முடியும்?
ம்.
ரெண்டாவது வந்து பிரசித் கிருஷ்ணா இவ்வளோ மட்டமாக போடுறான், அதுக்கு வந்து கௌதம் கம்பீர் என்ன பண்ண முடியும்? செலக்டர் தான் பிடிச்சி இது பண்ணும். ஆனால் செலக்டர் என்ன சொல்லுவான், உள்ள வேற ஆள் கிடையாது அப்படிம்பான்.
ம்.
அதுவும் கரெக்ட் தான். நீ வந்து ரெண்டு பேருக்கு ரெஸ்ட் கொடுன்ற, அப்புறம் உள்ள ரஞ்சி டிராஃபின்ற ரஞ்சி டிராஃபி போல விக்கெட் எடுத்தாலும் அதெல்லாம் கன்சிடர் பண்ணவே கூடாது.
ம்.
ஏன்னா Very poor standard.
ம்.
So மொத்தத்தில் வந்து இது வந்து not only கோச்சை ஒன்லி பிளேம் பண்ணுறதில்ல, பிளேயர்ஸ் ரெஸ்பான்சிபிளாக விளாடணும்.
ம். ம்.
ரெண்டாவது இந்த டெஸ்ட்டு தோத்தோம் பார்த்தீங்களா, ரெண்டு டெஸ்ட்டு சவுத் ஆப்பிரிக்காவோட, அது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளேயரோட மிஸ்டேக்,
யா. ஓகே.
கொஞ்சம் கூட கோச்சோட மிஸ்டேக் கிடையாது.
ம்.
Okay sir. Thank you, thank you so much sir. உங்களோட நேரத்துக்கும் உங்களோட கருத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு மேட்ச் முடிஞ்சதும் ஒரு ரிவ்யூல வந்து மீட் பண்றேன் sir.
நன்றி.
Thank you so much.
பண்ணலாம். Thank you very much.